இன்றைய அமுத மொழிகள். வணக்கம். நினைந்தோம் தமிழில், நனைந்தோம் அமுதில். தமிழே தாய் வணக்கம். இன்றைய தலைப்பு, கருவறையிலிருந்து கல்லறை வரை மனிதன் படும், உயிர் இனம் படும் பாடை முதல் முதல் வெளிப்படுத்திய மொழி தமிழ். அதன் ஒலி அஹ். உலக மொழிகளின் தாய்மொழி தமிழ் என்று பெருமை கொண்டு தமிழிலே நினைந்து, தமிழிலே நனைந்து, உணர்விலே இணைந்து வெளிவரும் இந்த கருத்து பதிவினை வரவேற்க வாழ்த்த வேண்டி நம்ம நிகழ்ச்சிக்கு செல்கிறோம். இன்றைய மனிதர்களுடைய இடர்பாடு முதல் ஆரம்பம் எங்கு என்றால் மொழியில் ஆரம்பிக்கிறது. மொழி. ஸோ, மொழி தாய் வழியே வருவதால் அதனை தாய்மொழி எனப்படுகிறது. தாய்கள் பேசும் மொழிகள் பலவாறு இருப்பதால் உலகம் முழுவதும் 3000 மொழிகளுக்கு மேலே இருப்பதாக கணக்கு சொல்கிறார்கள். நமது தமிழ்நாட்டிலே 400 மொழிகள் அறிந்த ஒரு இளைஞன், 16-18 வயது இளைஞன் 400 மொழிகள் பேச முடிகிறது என்றால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? மொழி. நமது கல்வியின் அஸ்திவாரமாக இருக்க வேண்டியது 9 வரை மொழி கல்வி மட்டுமே. அதன் அடிப்படைக்கு பின் தான் அவன் அறிவியலா, மருத்துவமா, சட்டமா, மற்ற எந்த தொழிலை கற்றுவதனாலும் அடுத்த 10 வருடம் அவன் தொழில் கல்வியை கற்று 20லிருந்து 60 வரை நாட்டின் தேசிய உற்பத்தியை கூட்ட பெருமைப்படுத்தக்கூடிய நிலையை நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றும், 60இல் இருந்து பின் இறுதி வரை நிர்வாகமாகவும் அரசியலுக்கும் செல்ல வேண்டாம் என்பதுதான் ஒரு ஒழுங்குமுறை என தமிழ் மூதாதையர்கள் கூறிய கூற்றிலிருந்து நாம் அறிகிறோம்.